Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உன்னிடம் இருந்து பறிக்க நினைப்பதை தடுக்க வேண்டும் என்பதற்காக ஓடோடி வந்தேன். நீ மட்டுமல்ல, யாராக இருந்தாலும் எதை இழக்கக்கூடாது என்று நினைத்தார்களோ அதை பறிக்க திட்டம் போட்டிருக்கிறார்கள். உன் உடனடியாக உடனடியாக இதை தடுக்க வேண்டும் என்று தான் இதை தேடி வந்துள்ளேன். உன்னோட நட்பாக பழகி வரும் ஒருத்தியால் உன் குடும்பத்தில் பிளவு ஏற்பட இருக்கிறது. இந்த பிளவு ஏற்பட்டால் உன் வாழ்க்கையில் நீ அத்தனையும் இழக்க வேண்டிய சூழ்நிலை வரும். ஆக மொத்தத்தில் நீ உயிரோடு இருக்கக்கூடாது, அந்த அளவு போய்விடும். இந்த இழப்பை கொடுக்க வருபவள் உன் தோழியாகவும் இருக்கலாம், உன் நெருங்கிய உறவாக கூட இருக்கலாம். அது யாராக இருந்தாலும் அவர்களிடம் நீ உன் குடும்பத்தை காப்பாற்ற வேண்டும். யார் என்று எனக்கு தெரியும் அல்ல, அவர்களை இந்த நினைவிலிருந்து அழித்து உன் வாழ்க்கையும் உன் குடும்பத்தையும் நான் காப்பாற்றித் தருவேன் என்ற நம்பிக்கையோடு நீ இரு. கட்டாயமாக உனக்காக நான் எது வேண்டுமானாலும் செய்வேன். எத்தனை போராட்டமாக இருந்தாலும் அதை நடத்தி கொடுத்து உன்னை வாழ வைக்க காத்திருக்கிறேன். உன் அப்பா பொறுமையாக கேள். ஆத்திரத்தாலும் கோபத்தாலும் எதையுமே இங்கு சாதிக்க முடியாது. பொறுமையாக நீ இருந்து காரியத்தை சூழ்ச்சிக்க சூழ்ச்சியாகத்தான் நாம் நகர்த்த வேண்டும். சூழ்ச்சியால் தானே உன் வாழ்க்கை அழிக்க வேண்டும் என்று நினைக்கிறார்கள். அதே சூழ்ச்சியை வைத்தே நாமும் அவர்களிடம் இருந்து உன் வாழ்க்கையை கைப்பற்றிக் கொள்ளலாம். உன் வாழ்க்கையில் நடந்து கொண்டிருப்பது உனக்கு நெருங்கிய உறவாகவோ இல்லை நெருங்கிய நட்பாகவோ, இந்த இரண்டில் ஒன்று உன் இல்லத்திற்குள் அடிக்கடி வந்து செய்கிறது. அப்படி அவளால் வந்த வினைதான் இது. அவள் வருவது உன்னை பார்க்க அல்ல, உன் நட்பாலோ உன் மீது இருக்கும் அன்பாலோ அவள் உன் இல்லத்திற்குள் வருவது இல்லை. உன் வாழ்க்கையில் பறிக்க நினைக்கும் எண்ணத்தில் அவள் உள்ளே அடியெடுத்து வருகிறாள். உன்னோடு இருக்கும் அவள் வாழ்க்கை துணை வாழ்க்கை துணையை அவள் வாழ்க்கையாக்கிக் கொள்ள விருப்பமடைகிறாள். உன்னிடம் இருந்து உன் வாழ்க்கை துணையை பறிக்க துடித்து கொண்டிருக்கிறாள். உன்னிடம் அவள் பேசிக் கொண்டிருந்தாலும் அவள் கண் பார்க்கும் இடம் உன் துணை இருக்கும் இடத்தை தான். உன் துணையை தான் என்ன செய்கிறார் என்றும் அவள் பார்த்து கொண்டு அவள் வேலையை நகர்த்த வேண்டும் என்று, அவள் வேலையை சாதித்து கொள்ள வேண்டும் என்று உன் இல்லத்திற்குள் வந்து கொண்டிருக்கிறாள். ஜாக்கிரதையாக இரு. இப்படி இருப்பவர்கள்தான் வாழ்க்கையை இழக்கச் செய்து தன்னந்தனியாகிவிட்டு உன் இல்லத்தை உன் உள்ளத்தை வெறுமையாக்கி உன்னை தனிமைப்படுத்த வேண்டும் என்ற எண்ணத்தோடு வரும் எண்ணத்தை அழிக்க வேண்டும். இனி அவளுக்கு உன் இல்லத்திற்குள் இடம் கொடுக்காதே. நான் இப்பொழுது இந்த விஷயத்தை சொல்லிக் கொடுக்கும் நேரத்தில் உன் மனதில் ஒரு வலி உருவா உருவாவதை காட்டுவேன். பார், அவள் யார் என்று இந்த நிமிடம் உனக்கு புரிய வரும். அவரின் வா வருகையை நீ தடுத்தாலே உன் வாழ்க்கையை நீ காப்பாற்றிக் கொள்ளலாம். ஒரு குடும்பத்தை அழிக்க இப்படித்தான் தேடி தேடி வருவார்கள். நீதான் அதிலிருந்து விலகி இருக்க பழக வேண்டும். இனியாவது உன் வாழ்க்கையை காப்பாற்றிக் கொள்ள முயற்சிகளை எடு. நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.